கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா எப்போதும் நம்மளிடத்துல வந்து ரிசுக்கு அபிவிருத்தியாக இருக்கிறதுக்கும், கையில காசு இருந்து கொண்டே இருக்கிறதுக்கும், நமக்கு ரிசுக்கு நம்மளை தேடி வருவதற்கும், பணப்பிரச்சனையே இல்லாமல் நம்ம வாழ்வதற்குமான ஒரு மூன்று திக்ரையை தான் பார்க்க போறோம். இந்த மூன்றையுமே நீங்க வந்து வளமையா ஓதி பாருங்க. எப்போதும் உங்க வீட்லேயும் சரி, உங்க பர்ஸ்லேயும் சரி, உங்களுக்கு தேவையான காசு இருந்து கொண்டே இருக்கும். காசுக்கு ஒரு குறை இருக்காது. வீட்டில் ரிசுக்கு அபிவிருத்தி ஆகிக்கொண்டே இருக்கும். அல்லாஹ் தாராளமாக ரிசுக்கை கொடுக்கக்கூடியதாக இது மூன்றுமே உங்களுக்கு இருக்கும். அதுல முதல் ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா மாஷா அல்லாஹு லா ஹவுல வலா கூவத்த இல்லா பில்லாஹி அஷ்அது அன்னல்லாஹ அலா குல்லி ஷைஇன் கதீர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த திக்ரு தான். இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. ஏன்னா இது அல்லாஹுடைய பொக்கிஷமான லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் இதுல இருக்குது. அது மட்டும் இல்ல, நமக்கு நிறைய நேரங்கள்ல காசு வந்து குறையிறதுக்கும், இன்னும் வந்து காசு தேவை வருவதற்கும், இல்லாம வந்து ரிசுக்குடைய குறைவு வருவதற்கும் காரணமே பாத்தீங்கன்னா ஒரு கந்திஷ்டி இருந்து கொண்டே இருக்கும். ஏதாவது ஒரு நமக்கு ஒரு சிரமங்கள் இருந்து கொண்டே இருக்கும். அந்த தடைகளையும் சிரமங்களையும் கந்திஷ்டிகளையும் போட்டி பொறாமைகளையும் கெடுதல்களையும் போக்கி நமக்கு என்ன பண்ணும், பரக்கத்தையும் அபிவிருத்தியும் அதிகப்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இது இருக்கும். அது மட்டும் இல்ல, இதை யார் வந்து காலையில ஓதுறாங்களோ அந்த அன்னைக்கு நாள் முழுவதும் அவர்களுக்கு தேவையான காசும் அவர்களுக்கு தேவையான உணவும் அவர்களுக்கு அந்த அன்னைக்கு சிறந்ததா கிடைக்கும். அதே மாதிரி யார் வந்து மாலையில ஓதுறாங்களோ அவங்களுக்கு அடுத்த காலையில் வரையும் வந்து பார்க்கும்போது தேவையான சிறப்பான காசுகளும் தேவையான உணவும் பரிசுத்தமாக வந்து கிடைக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா காலை மாலை இரண்டு நேரத்திலையும் நீங்கள் ஓதி வருவது இது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ரொம்ப சின்ன வார்த்தைகள் தான் இதுல இருக்கிறதுவே வந்து பார்த்தா முதல்ல வந்து மாஷா அல்லாஹு அது வருது, லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி. ரெண்டாவது வந்து பார்க்கும்போது களிமா வருது, அஷ்ஹது அன்னல்லாஹ அப்படின்னு சொல்லக்கூடிய களிமா வருது. இந்த ரெண்டையும் சேர்த்து தான் வந்து இந்த ஒரு திக்ராக இருக்கு. இதை நீங்க என்ன பண்ணிக்கோங்க, காலையும் மாலையும் ஓதினாலும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்படி இல்லாட்டினா குறைந்தது ஒரு நேரத்திலேயாவது இதை வந்து ஓதிருங்க. குறைந்தது மூன்று முறை ஓதினாவே இது வந்து போதும். அதுக்கு மேல நீங்க விருப்பப்பட்ட அதிகமான முறை ஏழு பதினொன்னு அந்த மாதிரி நீங்க என்ன பண்ணிக்கலாம், ஒற்றைப்படைகள்ல அதிகப்படுத்திக்கலாம். மற்றபடி வந்து இது நீங்க ஒரு மூன்று முறை ஓதிக்கொள்ளுங்க. அதுலேயே உங்களுக்கு பணமும் சரி உணவும் சரி ஒரு அபிவிருத்தியாக அல்லாஹுடைய புறத்திலிருந்து உங்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். அடுத்து ரெண்டாவதாக பாத்தீங்கன்னா இந்த திக்ரு. இந்த திக்ரு வந்து பாத்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே கற்றுக் கொடுத்திருக்காங்க. ஒரு முறை ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க, நாங்கெல்லாம் வீட்டுல இருந்துட்டு இருந்தோம். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கதவுடைய நிலவை பிடித்தவர்களாக எங்களிடத்துல இதை கற்றுக் கொடுத்து எங்க குடும்பத்துக்கே சொன்னாங்க, உங்களுக்கு ஏதாவது கவலை வந்தா, நெருக்கடி வந்தா, வறுமை ஏற்பட்டா, காசு தேவை இருந்தா இதை ஓதுங்க, உங்களுக்கு செல்வமும் கிடைக்கும், உணவும் கிடைக்கும், உங்களுக்கு வறுமையும் நீங்கி கவலையும் நீங்கி இருப்பீங்கன்னு சொல்லி இந்த திக்ரை சொல்லியிருக்காங்க. அந்த திக்ரு தான் அல்லாஹு அல்லாஹு ரப்புனா லா நுஷ்ரிகு பிஹி சைஹன். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, மூன்று தடவை முதல்ல அல்லாஹுவை அழைக்கிறோம். அல்லாஹு அல்லாஹு ரப்புனா மூன்றுமே வந்து பாத்தீங்கன்னா அல்லாஹுவை அழைக்கக்கூடிய வார்த்தைகள் நம்ம அழைக்கிறோம். மூன்று தடவை அழைத்துட்டு நம்ம என்ன சொல்றோம்னா, நாங்கள் உனக்கு எதையுமே இணை வைக்க மாட்டோம்னு சொல்லி அல்லாஹ்விடத்துல சொல்றோம். இந்த திக்ரு தான் வந்து பாத்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவர்களுக்கு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கதவுடைய நிலவை பிடித்து உங்க குடும்பத்துல எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் நெருக்கடி வந்தாலும் அந்த வறுமையை போக்குறதுக்கும் செல்வத்தை அதிகரிக்கிறதுக்கும் ரிசுக்கை வந்து பெறுவதற்கும் இதை ஓதி கொள்ளுங்கன்னு சொன்னாங்க. இதை நீங்க ஓதி வரக்கூடிய காலமெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்கள்ட்ட எப்போதும் செல்வம் குறையாது, எப்போதும் ரிசுக்குல வந்து குறைவுகள் இருக்காது, ஒரு அபிவிருத்தி இருந்து கொண்டே இருக்கும். ஆனா இதை சொல்லும் போது எந்த நேரத்துல ஓதணும், எத்தனை முறை ஓதணும்னு சொல்லிட்டு குறிப்பிட்டு வரல. அதனால நாம வந்து என்ன பண்ணலாம்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு நாளைக்கு பொதுவாகவே காலை மாலை தான் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவாக்கள் திக்ருகள்லாம் வந்து பிரித்து ஓதுவாங்க. அதனால வந்து பார்க்கும்போது நம்ம காலையும் மாலையும் வந்து மூ-, மூன்று முறை ஓதலாம். ஒரு சில கிதாபுகள்ல காலை தொகுப்புடைய து-, துவாக்கள்ல இது வந்து எழுதப்பட்டிருக்கும். அதனால நீங்க காலை மாலை மூன்று முறை ஓதலாம். இல்ல முடியாட்டினா ஒரு நாளைக்கு மூன்று முறையாவது வந்து ஓதிக்கொண்டு எங்களுக்கு வந்து எப்போதும் வந்து கையில காசு இருக்கணும், எங்களுக்கு திடீர்னு எந்த செலவையும் கொடுத்துறாத அப்படிங்கிறத அல்லாஹ்விடத்துல கேட்டுக்கோங்க. எங்களுக்கு தேவையான வருமானம், ரிசுக்கு, உணவுன்ட்டு எல்லாமே நீயே அமைத்துக்கூடிய அல்லாஹ், உனக்கு நாங்க இணை வைக்கக்கூடிய மனிதர்களாக எப்போதும் இருக்க மாட்டோம். உன்கிட்டயே எங்களுடைய காரியத்தை பொறுப்பு ஒப்படைக்கிறோம், நீயே பார்த்து எங்களுக்கு ரிசுக்கையும் கொடுத்துரு, செல்வத்தையும் கொடுத்துரு, இரணத்தையும் கொடுத்துரு, ரஹ்மத்தையும் கொடுத்துரு, பரக்கத்தையும் கொடுத்துருன்னு சொல்லிட்டு அல்லாஹ்விடத்துல துவா செய்து கொள்ளுங்க. இது நம்மளுடைய கவலையும் சேர்த்து போ-, போக்கக்கூடியதாக இருக்குன்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. அடுத்தது கடைசியாக பார்த்தீங்கன்னா மூன்றாவது திக்ரு. இந்த திக்ருக்கு வந்து நிறைய சிறப்புகள் இருக்கு. அதுலயும் வந்து அல்லாஹு இதனுடைய நன்மையை கூட வந்து நமக்கு இன்னும் சொல்லலை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து இதை ஒரு அடியான் ஓதும் போது மலக்குமார்கள்ட்ட அல்லாஹ் என்ன சொல்றான்னா, அந்த நன்மையை அப்படியே பதிவு செய்து வைத்துக் கொள்ளுங்கள், அவன் எப்படி ஓதினானோ அதே மாதிரியே நீங்க பதிவு செஞ்சா போதும், நான் அவனை மறுமையில பாத்துக்கிறேன், அவனுக்கு அந்த நன்மையை தாராளமாக கொடுக்குறேன்னு சொல்லி இந்த ஒரு திக்ருக்கு தான் வந்து ரொம்ப சிறப்பு சொல்லியிருக்காங்க. இதை ஓதினால் மனிதனுக்கு கணக்கின்றி அல்லாஹ் வாரி வாரி நன்மையும் கொடுப்பான், செல்வத்தையும் கொடுப்பான், ரிசுக்கையும் கொடுப்பான், அவங்களுக்கு தேவையான எல்லா விஷயத்தையுமே வஸ்துக்களையும் அல்லாஹ்வே வந்து ஏற்படுத்தி கொடுப்பான். அந்த திக்ரு தான் யா ரப்பி லக்கல் ஹம்து கமா எம்பகி லி ஜலாலி வஜிஹிக்க வ அலீமி சுல்தானிக்க அப்படின்னு சொல்லக்கூடிய திக்ரு. இதனுடைய அர்த்தம் என்னன்னா, என்னுடைய இரட்சகனே, மகத்துவமிக்க உனது ஆட்சியை மேன்மைக்குரிய உன்னுடைய உள்ளமையும் எவ்வாறு புகழ்வது தகுதியோ அவ்வாறே உன்னை புகழ்கிறேன் அப்படின்னு அர்த்தம். அதாவது என்னுடைய அல்லாவே உன்னை நான் புகழ்றேன், ஆனா எப்படி புகழணுமோ உன்னுடைய ஆட்சியும் அதிகாரத்தையும் உன்னுடைய தகுதியும் அவ்வாறு நான் புகழ்றேன்னு சொல்லிட்டு நம்ம அல்லாட்ட சொல்றோம். நம்ம எப்போதுமே அல்லாஹ்வை புகழ்வோம், சுபஹான் அல்லான்னு புகழ்வோம், அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு புகழ்வோம். இந்த மாதிரி திக்ருகள் மூலமாக அல்லாஹ்வை நம்ம புகழ்வோம். ஆனா புகழ்ந்தாலும் அவனுக்குன்னு ஒரு தகுதி இருக்கு. அவன் தகுதிக்கு நம்ம யோசிக்கிறோமா, அவன் தகுதிக்கு நம்ம புகழ்றோமான்னு கேட்டா அது குறைவுதான். ஏன்னா நம்மனால நம்மளுடைய இறைவனை பத்தி எந்த அளவுக்கு யோசிக்க முடியுமோ அந்த அளவுக்கு தான் நம்மளால யோசிக்க முடியும். இன்னும் அல்லாஹுடைய வல்லமையெல்லாம் நமக்கு இன்னுமே முழுசா தெரியல. அதனால வந்து என்ன சொல்றேன்னா, உனக்கு எப்படி புகழ்ந்தா அது தகுதியா இருக்குமோ அந்த தகுதிக்கு நான் புகழ்ந்ததாக நீ ஏற்றுக்கொள்வாயாக அந்த தகுதி அளவுக்கு நான் உன்னை புகழ்றேன் அப்படின்னு சொல்றோம். எனக்கு அந்த தகுதி என்னன்னு தெரியாது, அதனால அந்த தகுதி என்னவோ அந்த அளவுக்கு நான் உன்னை புகழ்றதாக நீ ஏற்றுக்கொள்வாயாக நம்ம ஓதுறோம். இதே ஓதுன ஒரு மனிதனுக்கு தான் மலக்குகள் வந்து அல்லாஹ்விடத்துல கேட்கறாங்க, இப்படி வந்து இதுக்கு நன்மை எழுதுறதுன்னு கேட்டபோது, இல்ல அதை அப்படியே எழுதி வச்சுக்கோங்க, நான் கொடுத்துக்கிறேன்னு சொன்ன அல்லாஹு. அதனால இதை ஓதுங்க, அல்லாஹ் ரொம்ப திருப்தி அடைகிறான். இந்த உலகத்தில் நன்மைகளே வந்து இதுக்காக வந்து இன்னும் சொல்லித்தரப்படலை, அந்த அளவுக்கு ரகசியமாக இருக்குது. ஒரு ரகசிய திக்ருன்னு சொல்லலாம். இதை ஓதுனா இவ்வளவு நன்மை கிடைக்கும்னு கூட நமக்கு தெரியாது, அந்த அளவுக்கு நன்மையான ஒரு விஷயமா இருக்கு. அல்லாஹ் ஒரு விஷயத்த மறைக்கிறானா அது சாதாரணமான விஷயமா இருக்காது, அதனுடைய நன்மையும் மகத்துவமும் ரொம்ப அதிகமா இருக்கும். அதனாலதான் அல்லாஹ் அதை மறைப்பான். அப்ப அல்லாஹுவை நீங்க புகழும் போது அவனுடைய ரிசுக்கும் செல்வமும் உங்களுக்கு தாராளமாக வந்து சேரும். மூன்றாவதாக இந்த திக்ரு. அப்போ மூன்று திக்ருகள் பார்த்தோம். முதல் ஒண்ணு பாத்தீங்கன்னா மாஷா அல்லாஹு லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி அஷ்ஹது அன்னல்லாஹ அலா குல்லி ஷைஇன் கதீர் அப்படின்னு சொல்லக்கூடிய திக்ரு. அதை வந்து மூன்று முறை ஓதிக்கோங்க. அடுத்தது அல்லாஹு அல்லாஹு ரப்புனா லா நுஷ்ரிக்க பிஹி செய்கன் அப்படின்னு சொல்லக்கூடியது இரண்டாவது. அதையும் நீங்க வந்து ஓதிக்கொள்ளுங்க மூன்று முறை. அடுத்தது மூன்றாவதா பாத்தீங்கன்னா யா ரப்பி லக்கல் ஹம்து கமா எம்பஹி லி ஜலாலி வஜிஹிக்க வாலீமி சுல்தானிக்க அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த திக்ரு, இது மூன்றாவதா ஓதிக்கோங்க. இந்த மூன்றையும் நீங்க என்ன பண்ணுங்க, காலையில மூணு முறை சாயங்காலம் மூணு முறை ஓதி வந்தா ரொம்ப சிறப்பா இருக்கும். இல்ல முடியலைனாலும் நீங்க எந்த நேரத்துல வேணா குறைந்தது ஒரு மூன்று முறையில ஆரம்பிச்சு நீங்க விருப்பப்பட்டா ஒற்றைப்படைகள்ல அதிகப்படுத்தலாம். அப்படி இல்லாட்டினா மூன்று முறை ஓதினாவே போதும். ஆனா ஓத முதலாம் அர்த்தம் உணர்ந்து ஓதுங்க. ஓதி விட்டு நீங்க எந்த நியத்துக்காக இதை ஓதுறீங்க, நமக்கு வந்து காசு கிடைக்கணும், நல்ல ஒரு வருமானம் கிடைக்கணும், நல்ல ஒரு ரிஸ்க் இருக்கணும், எந்த ஒரு செலவும் வந்துடக்கூடாது, கண்டிப்பா அதையும் நீங்க என்ன பண்ணணும், கையோடு துவா செய்துக்கணும். நம்ம எந்த நியத்தோட ஓதுறோமோ அந்த நியத்துக்குண்டான பலன் வந்து நமக்கு கிடைக்கும். சில நேரங்கள்ல நம்மள்ட்ட ஊசலாட்டங்கள் இருந்துகிட்டே இருக்கும். ஓதுறோம் தான் பேரு, ஆனா எதுக்காக ஓதுறோமோ அதை கூட நம்ம நினைக்காம உலக விஷயத்தை நினைச்சு ஓதிடுறோம். அதனால நம்ம துவா கேட்கும் போதாவது என்ன ஆகும்னா, நம்ம அந்த நியத்துக்காக இதை ஓதி இருந்தாலும் கூட அதை நம்ம துவாவா கேட்கும் போது நம்ம வந்து செய்த குறைகள் மன்னிக்கப்பட்டு அந்த அமல்கள் ஏத்து நமக்கு அதனுடைய கூலியாக நம்ம எதை நியத்து வைத்து ஓதுனமோ அந்த நியத்து வந்து கபுலாகும். அதனால இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஓதும் போது ஓதி முடிச்சுட்டு எதுக்காக ஓதுறீங்களோ அதனுடைய துவாவையும் நீங்க கேட்டுக்கொள்ளுங்க. அல்லாஹ் உங்களுக்கு அல்லாஹ் இதை கொண்டு நமக்கு ரிஸ்கையும் அபிவிருத்தி செஞ்சு இன்னும் வந்து செல்வத்தையும் தாராளமாக கொடுப்பானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இது தொடர்ந்து நம்ம வந்து பாத்தீங்கன்னா பலன் தரக்கூடிய வீடியோக்களை தான் போட்டுருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் கொடுத்து அந்த ரெக்கமெண்டேஷன் பெல்லையும் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம போடுறதெல்லாம் தொடர்ந்து பார்த்துவாங்க, அது உங்களுக்கு பலன் தரக்கூடிய விதத்துல இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.